இந்த கால நட்பு வந்து பிடி இல்லாத கத்தி மாதிரி. எப்படி பிடி இல்லாத கத்தி நம்ம வந்து சரியாக பயன்படுத்தலைன்னா எப்படி நம்ம உடம்புல பல வகையில் குத்தி கிழிக்குமோ, அதே மாதிரி தான் நட்பும். நமக்கு நம்மோடு இருக்கிற அந்த நண்பர் நமக்கு உண்மையாக இருந்துட்டால் இந்த உலகத்தில் நம்ம வாழ்கிற வாழ்க்கை சொர்க்கம். அதே நண்பர் நமக்கு எதிராளியாக மாறிட்டா இதை விட ஒரு கொடுமையான நரகத்தை நம்ம பார்க்கவே முடியாது. ஏன்னா நம்ம நண்பருக்கு தான் நம்மளை பற்றி எல்லாமே தெரியும். நம்ம எதை பேசுவோம், எதை செய்வோம், எதை எப்படி செய்வோம், எந்த நேரத்தில் எப்படி பேசுவோம், எது நமக்கு பிடிக்கும், எது நமக்கு பிடிக்காது அப்படின்ட்டு ஏ டு இசட் தெரிஞ்ச அந்த நண்பன் நமக்கு உண்மையாக இருந்துட்டால் நம்ம லைஃப் தாங்க சொர்க்கம். அதே நண்பன் எதிரியாக மாறிட்டா நம்ம எந்த வகையிலும் முன்னேற முடியாது. ஏதாச்சும் ஒரு தடைகளாக நிச்சயமாக வந்துகிட்டே இருக்கும். யார் யார் எந்த வகையில் அனுபவிச்சிருக்கீங்க எனக்கு தெரியல. உங்கள் நண்பர்கள் எப்படின்ட்டு கமாண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே.